ஸ்டார் நியூ பிரேமோ பழனிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா பழனியை பேசாத வார்த்தையில அந்த அளவுக்கு பேசி பழனியுடைய மனசை நோகடிச்சு பழனியை அசிங்கப்படுத்த அந்த வீட்டை விட்டு அனுப்புறாங்க. அதனால உடஞ்சி போய் வராங்க பழனி இருந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பழனி எதையுமே நினைச்சு கவலவே பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அண்ணனுங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பாண்டியனுடைய குடும்பத்துக்கு எவ்வளவு பண்ணியிருப்ப, ஏன் உன் அக்காக்காக எவ்வளவு பண்ணியிருப்ப, ஆனா இந்த நிலைமையில உன் அக்கா கூட உனக்கு புரிஞ்சுக்கல இல்லடா, அப்படி இருக்கும்போது ஏன்டா அக்கா அக்கான்னு உருகுற அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிடுவாங்க. ஒரு கட்டத்துல செந்திலும் பயங்கரமா வந்து சண்டை போடுறதுனால இனிமேல் உறவே தேவையில்லைன்னு திட்டி அனுப்பிச்சிடுவாங்க. அப்புறம் நேரா வந்து நம்மளோட சக்தி உள்ளவருடைய வீட்டுக்கே வந்துடுவாங்க. அங்க வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே பழனி அழுகாதடா, அவங்களுடைய அம்மா சமாதானப்படுத்துறாங்க. நான் அக்கா கூட எவ்வளவு க்ளோஸ், அக்காக்காக நான் எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கலாமா, உனக்கு தெரியலமான்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அக்கா என்னை புரிஞ்சுக்கல, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னை இந்த அளவுக்கு அக்கா குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கிடுச்சுன்றாங்க. என் கையில பச்சை தண்ணி கொடுக்க மாட்டேன், என்ன தகாத வார்த்தையெல்லாம் பேசிடுச்சு, நான் அப்படியே அம்மா உனக்கு தெரியலம்மா நான் எப்படின்னு சொல்லிட்டு யார் நம்பினாலே நம்பலைனாலே அக்கா என்ன நம்பியிருக்கணும் இல்லையா அப்படின்ட்டு பழனி உங்களுடைய அம்மா கிட்ட ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அதோட இந்த பிரமோ முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.